அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல் அஃபஇன் மாத அவ் குத்தில அன்கலபதும் அலா அஅகாபிக்கும் ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. சூரத் ஆல இம்ரான். ஆல இம்ரானுடைய 144வது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழ் தர்ஜுமா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவின் தூதரே அன்றி வேறு அல்லர். அவருக்கு முன்னரும் அல்லாஹுவின் தூதர்கள் பலர் திட்டமாக காலம் சென்று விட்டனர். எனவே அவர் இறந்து விட்டாலோ அல்லது கொல்லப்பட்டாலோ உங்களுடைய குதிங்கால்களின் மேல் நீங்கள் புறமுதுகு காட்டி திரும்பி விடுவீர்களா? அவ்வாறு எவரேனும் தம் குதிங்கால்களின் மேல் திரும்பிவிட்டால் அல்லாஹுவுக்கு அவர் எந்த இடையூறும் செய்திடவே முடியாது. அல்லாஹ் நன்றியுள்ளவருக்கு விரைவில் நற்கூலி வழங்குவான் என்று அல்லாஹ் தஆலா அருமையாக சொல்கிறான். உஹதுடைய யுத்த களம், உஹது யுத்த களம் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்துல யூதர்களும் முனாஃபிக்குகளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படையை கொண்டு போய் மலை மேல நிப்பாட்டினா, இந்த இடத்தை விட்டு நீங்க எக்காரணத்தை கொண்டு இந்த இடத்தை விட்டு நகரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மலை மேல நிப்பாட்டி இருந்தாங்க. ஆனா ஒரு கட்டம் காஃபிர்கள் என்ன செஞ்சாங்க, தங்களுடைய பொருட்களை போட்டுட்டு ஓட ஆரம்பிச்சாங்க. போர்னு தாங்க முடியாம காஃபிர்கள் தங்களுடைய பொருட்களை போட்டுட்டு ஓடும் பொழுது அந்த மலை மேல இருந்த கூட்டம், போர் முடிஞ்சிருச்சு, கனிம பொருட்கள்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலை மேல எந்த கூட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலை மேல நிப்பாட்டி இருந்தாங்களோ அந்த கூட்டம் மலையிலிருந்து இறங்கி வருகிறது. இப்போ மலைக்கு பின்னால் இருந்த எதிரிகள், சரி இந்த கூட்டம் காலியான இதான் சரியான வழி என்பதாக அந்த முஸ்லிம்களை தாக்க வருகிறார். போர் கடுமையாகிறது. முஸ்லிம்கள் ஏராளமான நபர்கள் காயப்படுகிறார்கள், காது மூக்கெல்லாம் அறுபட்டு கிடக்கிறார்கள். அந்த நேரத்துல யூதர்களும் முனாஃபிக்குகளும் ஒரு விதமான புரளியை கிளப்பிட்டாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க அப்படின்ற அந்த செய்தியை முனாஃபிக்குகள் கிளப்பி விடுறாங்க. கிளப்பி விடனே சஹாபாக்களுக்கெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத் ஆயிட்டாங்களா, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்பப்பட்டது தீனை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி. அவங்க மௌத்து வரைக்கும் தீனை பூர்த்தி செஞ்சு எல்லா விஷயங்களையும் சரியாக செய்ய வேண்டும். இப்ப இடையில மௌத்தாயிட்டாங்கன்னா இதுக்கடுத்து இஸ்லாமிய மார்க்கம் இல்லை என்கின்ற எண்ணத்துல எல்லா சஹாபாக்களும் ஒருவித கவலையோடு இருந்து கொண்டிருந்த அந்த நேரத்துல அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை இறக்கி வச்சான். அம்மா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர், அவங்களுக்கு முன்னாடி இதே போன்று நிறைய தூதர்கள் போயிருக்கிறாங்க. அஃபை மாத அவ் குத்திலன் கலபத்தும் அலா அகாபிக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாலோ அல்லது கொலை செய்யப்பட்டாலோ நீங்க உங்களுடைய பழைய மார்க்கத்திற்கு திரும்பி விடுவீர்களா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். போது முடித்த காலம் நடந்து விட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சுத்தி தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க எல்லாம் நிக்கிறாங்க. இப்போ கொல்லப்பட்டுட்டாங்க அப்படின்ற செய்தி கேட்ட உடனே எல்லா சஹாபாக்களும் ஸ்தம்பிச்சு போய் போர் வந்து அப்படியே சஹாபாக்களை பார்த்து திரும்புது. அதாவது ஃபர்ஸ்ட் எதிரிகளை வெட்டி வீழ்த்திய சஹாபாக்கள் கொஞ்சம் தோல்வி அடைகிறாங்க. இந்த செய்தி கேட்டோன்னா ஒருத்தராலும் தாங்க முடியல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீர்னு வந்து இந்த மாதிரி நான் சாலா இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க எல்லா சஹாபாக்களும். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஃபர்ஸ்ட் பார்த்து சாபி கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா. கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொலை செய்யப்படல, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு தான் இருக்கிறாங்க அப்படின்ற அந்த செய்தியை பார்த்த உடனே இவங்க சத்தம் போட்டு கூப்பிடுறாங்க, யா மாஷர சஹாபா, ஓ தோழர்களே பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வஃபாத் ஆகல, அவங்க உயிரோடு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சத்தம் போட, இன்னும் ஒரு சில சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொலை செய்யப்பட்டிருந்தாலும் அவங்க மௌத்தாக இருந்தாலும் நம்ம அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக நம்மளுடைய தீனை பாதுகாப்பதற்காக நாம போர் செய்வோம். அவங்க ஒரு பக்கம் போர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை ஓதி காட்டின உடனே எல்லா சஹாபாக்களும் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் போர் செய்கிறார்கள். அல்லாஹ் தஆலா ஒரு விதமான கஷ்டத்திற்கு பின்னால் அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் சஹாபாக்களுக்கும் வெற்றியை கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத் ஆகி இருக்கின்ற அந்த நேரத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா பக்கத்துல இல்ல, வெளியே போயிருந்தாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகி இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஒரு போர்வையை போட்டு மூடப்பட்டு இருந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வர்றாங்க, மதீனா வெளியே போயிருக்கிறாங்க. வரும்போது மதீனா ஃபுல்லா ஒரே அழுகுற சத்தம். அப்புறம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்குள்ள வர்றாங்க. வீட்டுக்குள்ள வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா போர்வையால் மூடப்பட்டிருக்கு. அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போர்வை எடுக்கிறாங்க. எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நெத்தியில முத்தமிடுறாங்க. முத்தமிட்டு சொல்றாங்க, திபித்த ஹய்ய வ மையிதா, யார சொல்ல நீங்க உயிரோடு இருக்கும் பொழுது நல்ல நறுமணமா இருந்தீங்க யார சொல்லலாம், இப்ப மௌத்தானதுக்கு அப்புறம் நல்ல நறுமணமா இருக்கிறீங்க யார சொல்லலாம்னு சொல்லிட்டு முத்தமிடுறாங்க. முத்தமிட்டுட்டு வெளியே வந்தா சஹாபாக்கள் எல்லாம் ஒரே அழுகுற சத்தம், ஒரே ஓலமும் ஒரே அந்த அழுகிற சத்தத்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா பாக்குறாங்க. பார்த்தா ஒரு சில மக்கள் எல்லாம் இதுக்கடுத்து இஸ்லாமிய மார்க்கமே இல்லை, இதுக்கடுத்து ஒரு சில மக்கள் இஸ்லாத்திய மார்க்கத்தை விட்டு வெளியே போயிடலாம் அப்படின்ற அளவுக்கு இருந்தாங்க. ஏன்னா ரசூலின் மீது வைத்த பாசம் அப்படி. இப்படி ஒரு சஹாபாக்கள் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிற உமர் ரலியல்லாஹு தஆலா என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி வாளை உருவிட்டு பேசுறாங்க, இந்த மாதிரி யாராச்சும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்கன்னு யாராவது சொன்னீங்கன்னா நான் என்ன செய்வேன், அவங்களுடைய தலையை எடுத்துருவேன். உமர் ரலியல்லாஹு தஆலா வாளை உருவிட்டு நிற்கிறாங்க. எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய கூட்டத்தார்களை விட்டுட்டு தௌராத் வேதத்தை வாங்குவதற்காக வேண்டி தூர்சினா மலைக்கு போனாங்களோ, போயிட்டு திரும்பி வந்தாங்களோ, அதே மாதிரி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வை பார்க்கறதுக்காண்டி போயிருக்கிறாங்க, கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகல அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த மெம்பர்ல ஏறி நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா வந்து சொல்றாங்க, உம்சுத்தியா உமர், உமரே நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்கன்றாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்களால தாங்க முடியல. அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களை கீழே இறக்கி விட்டுட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க மேலே ஏறுறாங்க. மெம்பர்ல ஏறி மன்கான யஅபுது முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் வணங்கி கொண்டிருந்தீர்களோ பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. மன்கான யஅபுதுல்லாஹ் ஃபைன்னல்லாஹ ஹய்யுன், யார் அல்லாஹு தாலாவை வணங்கினீர்களோ, யார் யாரெல்லாம் அல்லாஹு தாலாவிற்கு வணக்கம் செய்தீர்களோ பாருங்க, அல்லாஹு தாலா இன்னும் உயிரோடு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க, ஆனா அல்லாஹு தாலா இருக்கிறான், அல்லாஹு தாலா எப்பவுமே ஹையின் கையுமாக இருக்கிறான், ஆனால் அல்லாஹு தாலா தான் நமக்கு வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா தூதரும் வர்ற மாதிரி வந்தார்கள், அவர்களுடைய செயலை அவருடைய பணியை முடித்தார்கள், மீண்டும் சென்று விட்டார்கள். அதனால அல்லாஹு தாலாவை தான் நாம வணங்குறோம், அதனால இந்த மாதிரி அழக்கூடாதுன்னு சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு யோசிக்கிறாங்க, இப்படி ஒரு வசனம் இருக்கிறதே எனக்கு தெரியாது, குர்ஆன்ல இப்படி ஒரு வசனம் இருக்கிறதே எனக்கு தெரியாது. இந்த வசனத்தை கேட்ட உடனே என்னுடைய கால்கள் பூமியில் நிற்காமல் அப்படியே கீழே விழுந்துட்டேன் நான் உமர் ரலியல்லாஹு தஆலா. ஏன்னா இந்த வசனம் எப்ப இறங்குச்சுன்னா, உஹதுனுடைய யுத்த காலத்துல கடுமையா போர் செஞ்சுக்கிட்டு இருக்கும்பொழுது அப்ப அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கி வச்சான். அதுதான் அல்லாஹ் தஆலா சொல்லித்தாரன், வமா முஹம்மதன் இல்லா ரசூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதர், கத் ஹலத் மின் கப்லிஹி ரசூல், அவர்களுக்கு முன்னாலும் இது போன்ற தூதர்கள் சென்று விட்டார்கள். அப்ப இன் மாத்த குத்தில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானாலும் அல்லது கொலை செய்யப்பட்டாலும் கலபுக்கும் அலா அகாபிக்கும், நீங்க மறுபடியும் திரும்புவீங்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சஹாபாக்களை பார்த்து இந்த கேள்வியை கேட்கிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகளின் பின்னணியில் இருக்கின்ற வரலாற்று பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாம்.